மத்தேயு சுவிசேஷ புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. எனக்கு அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று. இன்று உங்களை பார்த்து ஆண்டவராகிய தேவன் இந்த செய்தி மூலமாய் சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருப்பதினாலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் உப்பினுடைய தன்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர் மிகவும் விரும்புகிறார். நாம் உப்பு என்றால் உப்பு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷனால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறு ஒன்றுக்கும் உதவாது. என்றைக்காவது உப்பு சாரமற்று போயிருக்கிறதா? உப்பு ஒருவேளை தண்ணீரிலே கலந்து அது பாத்திரம் முழுவதுமே தண்ணீராக இருக்குமேயானால் அதை வெயிலே காய வைப்பார்கள், அல்லது வேறு ஏதாவது செய்து அதை சரிப்படுத்துவார்கள். உப்பு ஒரு நாளும் சாரமற்று போனதாக சரித்திரம் இல்லை, எனக்கு தெரிந்து இல்லை. எனக்கு அருமையானவர்களே, ஆனால் இயேசு கிறிஸ்து ஏன் அதை சொல்லுகிறார்? ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உப்பாயிருக்கிறீர்கள். என்னுடைய வல்லமையும் என்னுடைய அபிஷேகமும் என்னுடைய அன்பும் உங்களோடு கூட கலந்திருக்கிற வரையிலும் நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். ஒரு நாள் என்னுடைய அன்பு உங்களுக்குள்ளே குறைந்து போகக்கூடாது. நான் உங்கள் வைத்திருக்கிற அன்பு ஒரு நாளும் குறையாது. உலகம் எதிர்த்தாலும், உலகம் உங்களை பகைத்தாலும், பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் உங்கள் மேல் கிருபையாயிருக்கிறேன், உங்களை நேசிக்கிறேன், உங்களிடத்தில் அன்பு வைத்திருக்கிறேன். என்னுடைய அன்பு இரண்டர கலந்து விட்டபடினால நீங்கள் ஒரு நாளும் சாரமற்று போக மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையின் உறுதியோடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆகவேதான் இயேசு மரித்து அந்த சிலுவை மரத்தை சுமந்து கொண்டு செல்லுகிற பொழுது ஒருத்தரும் இல்லை, எல்லாரும் போய்விட்டார்கள். போர்வையை போர்த்து கொண்டு போகிறவன் கூட அவன் ஏதோ ஒரு காரியத்தை கேட்ட பொழுது நிர்வாணமாய் ஓடிவிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருத்தர் கூட இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பின பிறகு அந்த நாற்பது நாட்களும் சீஷர்களை சந்தித்தார். அவர்களுக்குள் அந்த வசனமானது அவர்களை உயிர்ப்பிக்க ஆரம்பித்தது. நாம் செய்தது தவறு என்று உணர ஆரம்பித்தார்கள். கிறிஸ்துவுக்காக மறுதலித்தவர், கிறிஸ்துவை மறுதலித்தவர்களெல்லாம் இயேசுவுக்காக ஜீவனையே கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விசேஷமான வைராக்கியம் அவர்களுக்குள்ளே வந்துவிட்டது. எப்படி? இயேசு கிறிஸ்து சொல்லிய உபதேசம், அவர் காட்டிய அன்பு, அவர் சொல்லிய வழி, அவர் எப்படி நடக்க வேண்டும் என்று காண்பித்தாரோ, இதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் உயிர் பெற்று எழும்பி அவர் நாடி நரம்புகளில், இரத்தங்களுக்குள்ளே, தசைகளுக்குள்ளே அதெல்லாம் மெருகுற்றி எழும்ப ஆரம்பித்தது.
அது மட்டுமல்ல, பத்து நாட்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்தார்கள். பரிசுத்தாவியனுடைய அபிஷேகம் இறங்கியது, அவர் எல்லாரையும் நிரப்பியது. பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் இந்த வார்த்தைகளை கேட்கலாம். எல்லாம் முடிந்து விட்டது, இனிமேல் என்ன இருக்கிறது? என்னுடைய ஜெபத்தினால் இவ்வளவு காரியத்தை செய்திருக்கிறார், நான் அநேகருக்கு உதவி செய்திருக்கிறேன், அநேகருக்கு நன்மை செய்திருக்கிறேன், அவைகளெல்லாம் மறந்து விட்டார்கள். இப்பொழுது இருக்கிற நிலையில் என்னை யாரும் கவனிக்கவில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? எனக்கு அன்பானவர்களே, உப்பு நிறைய கொண்டு இருந்தாலும் வெளியில் எங்கேயாவது அடக்கி வைத்திருப்பார்கள். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மூலையில் இருக்கும். அது எப்போ எடுப்பார்கள்? தேவைப்படுகிறது போல தான் எடுப்பார்கள். கொஞ்சம் தான் எடுப்பார்கள், கொஞ்சம் தான் உங்களை பயன்படுத்துவார்கள், கொஞ்சம்தான் உங்களிடத்தில் முக்கியம் கொடுப்பார்கள். ஆனால் நீங்கள் இல்லாவிட்டால் அங்கே சுவையாக இருக்காது என்பதை மறந்து விடாதிருங்கள். ஒருவேளை மனிதர்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் உங்களை பயன்படுத்துகிற விதம், ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிற அன்பு, உங்கள் நிமித்தம் நடந்த அற்புதங்கள் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் தெரியும். ஆதலால் நீங்கள் உப்பாக இருக்கிறோம் என்பதில் தளர்ந்து விடாதபடி அது விசுவாசத்தோடு கூட இருக்க வேண்டும். ஆண்டவராகிய தேவனுடைய அபிஷேகம் உங்களுக்குள் தங்கியிருக்கிறது. நன்றாய் கவனிக்க வேண்டும். நீங்கள் உப்பாக இருக்கிறீர்களா இல்லையா என்பதை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? உப்பு சுவை கொடுக்கக்கூடியது, ருசி கொடுக்கக்கூடியது உப்பு. ஒரு சாப்பாடு சாப்பிடும் பொழுது உப்பு இல்லை என்றால் சுவை தெரியாது. ஆகவே உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்லுவார்கள். அதே போலதான் இந்த நாட்களில் சுவை கொடுக்கக்கூடிய உப்பு தன்னை அழித்து கொள்ளுகிறது. தன்னை கரைத்து தண்ணீரோடு தண்ணீராக, உணவோடு உணவாக, அது மிகவும் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து போனாதான், கரைந்து போனாதான் அது உப்பு என்று சொல்ல முடியும். அதே போலதான் இந்த நாட்கள் நீங்கள் மறைந்து இருக்கலாம். உங்களுடைய ஆலோசனையும் உங்களுடைய ஜெபமும் உங்களுடைய வழி நடத்துதலும் அங்கே சிறப்பாக செயல்படுகிறதை காண்கிற பொழுது நீங்கள் நினைக்க வேண்டும், நான் கர்த்தருக்குள் உப்பாய் இருக்கிறேன், அவருடைய அபிஷேகம் எனக்குள் குறைந்து போகவில்லை என்று உங்களை நீங்கள் தேற்றிக்கொள்ளலாம். அன்பானவர்களே, வீட்டிலே கருவேப்பிலையை போல பயன்படுத்துகிறார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம், மிகவும் புறக்கணிக்கிறார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் கர்த்தராகிய தேவன் அவருடைய அன்பையும் அவருடைய வாசனையும் அவருடைய விசேஷமான குணங்களையும் உங்களை விட்டு அகற்றவில்லை. ஆகவே நீங்கள் இருக்கிற இடம் விசேஷமான ஆசீர்வாதத்தோடு கூட இருக்கும். கம்பெனியில் வேலை செய்றீங்களா? அலுவலகத்தில் வேலை செய்கிறீர்களா? அங்கே பெரிய ஒரு பிரச்சனை வருகிறதா? நீங்கள் உப்பாயிருப்பீர்களேயானால் அந்த பிரச்சனைகள் உங்கள் ஜெபத்தினாலே முறிந்து போகும். இன்றைக்கு ஆண்டவராகிய தேவன் உங்களை பயன்படுத்துகிறதை கண்டு ஆச்சரியப்படுவீர்கள், அதிசயப்படுவீர்கள். ஒரு சகோதரன் இவ்வாறு சொன்னார், உன்னுடைய கம்பெனியில் வேலையே இல்லை, ஆர்டர் கிடைக்கல, எல்லாம் வேலை செய்யாமல் அப்படியே உட்காந்துருக்குறோம், என்ன பண்ண தெரியல, ஒரு இப்படியே போயிட்டு இருந்தால் கம்பெனி நஷ்டமாயிரும், அவர்கள் என்ன செய்வார்னு தெரியாது என்று சொல்லி சொன்னார்கள். இரவிலே நாங்கள் ஜெபித்தோம். தேவ சமாதானத்தின் வல்லமை இறங்கியது. ஆண்டவருடைய கிருபையினாலே கர்த்தர் நிரப்பினார். ஒன்று ரெண்டு வாரங்களுக்கு பிறகு சொல்லுகிறார், எங்களுக்கு வந்திருக்கிற ஆர்டரை செய்து கொடுக்க முடியாத அளவில், ஓவர் டைம் பார்க்கக்கூடிய அளவில் ஆர்டர் வந்திருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, அவர்களுக்கு தெரியாது நாங்கள் ஜெபித்தது. ஒரு சகோதரன் ஜெபிக்கிற ஒரு நபர் நிமித்தமாக ஆண்டவர் அங்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். யோசேப்பின் நிமித்தம் போத்திப்பார் வீடு ஆசீர்வதிக்கப்படவில்லையா? யோசேப்பின் நிமித்தம் எகிப்து தேசம் முழுவதும் ஏழு ஆண்டு காலங்கள் பஞ்சத்திலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வரக்கூடிய விசேஷமான ஆவியின் அபிஷேகம் அவனுக்குள் தங்கியிருக்கவில்லையா? அதே வல்லமை உங்களுக்குள் இருக்கிறது. அந்த வல்லமையின் பிரசன்னம் உங்களோடு கூட தங்கியிருக்கிறது. ஆகவே இந்த நாட்களில் கர்த்தராகிய தேவன் உங்களை கொண்டு சிறப்பு செய்ய விரும்புகிறார். சுவையான வாழ்க்கையை கொடுக்கிறார். உப்பு இரண்டாவது செய்கிற காரியம் என்ன என்றால் பாதுகாக்கக்கூடியது. எந்த பொருளையும் கெட்டு போகாமல் பாதுகாக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆன்டிபயோட்டிக் தான் உப்பு. நீங்கள் ஆண்டவராகிய தேவன் கொடுத்திருக்கிற ஐக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய வேலையில் இருக்க வேண்டும். உன் சனத்தாருக்குள்ளே கோள் சொல்லி திரியாதிருப்பாயாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் ஜனங்களுக்குள்ளே கோள் சொல்லி இருவரை பிரித்து விடுகிற வேலை செய்கிறவர்கள் உப்பின் தன்மை அல்ல. பாதுகாக்கிற ஐக்கியத்துக்கு பாதுகாவலை கொடுக்கிற விஷயம், சபையிலே குழப்பத்தை உண்டாக்குற விஷயங்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியினால் வந்த உண்டானதல்ல. பாதுகாப்பை கொடுப்பதும் ஐக்கியத்தை இன்னும் மேன்மைப்படுத்துவதுதான் உப்பின் தன்மை. நீங்கள் உப்பாயிருப்பீர்களேயானால் ஒருவருக்கு ஒருவர் விரோதத்தை உண்டு பண்ணும்படியாக கோள் சொல்ல மாட்டீர்கள். ரெண்டகம் பண்ணுகிறவன் பில்லி சூனியத்திற்கு ஒத்த பாவம் செய்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் சரியானவர்களாய் இருப்பீர்களேயானால் இருவரும் சண்டை போட்டு பிரிந்திருக்கிறவர்களை பார்க்கிற பொழுது உள்ளபடியே மனம் வருத்தம் அடையும். இவ்வளவு ஒற்றுமையாக அன்பாக இருந்தார்கள், இப்ப பிரிந்து விட்டார்கள் என்று அவர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கு, சமாதானம் செய்வதற்கு என்ன வழி உண்டோ அதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார் என்று சொல்லியிருக்கிறது. நீங்கள் உண்மையாகவே சமாதானம் செய்ய வேண்டும். இருவர் ஒற்றுமையாக இருக்கிறதை பார்த்து எப்படியாவது பிரித்து விட வேண்டும் என்று சொல்லி சொல்லாத வார்த்தைகளை சொல்லி அவர்களை வேதனைப்படுத்துவீர்களேயானால் உங்களுக்குள் தேவ ஆவி இல்லை என்பதை மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் உங்களை நம்புகிறார்கள், உங்களை கனம் பண்ணுகிறார்கள், நீங்கள் மேன்மையாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்கள் மிகவும் அவர்கள் உங்கள் மேலே அப்படி நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். தன் கூட இருக்கிறவரை காட்டிலும் உங்களை நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணும்படியாக அந்த வார்த்தையினாலே உடைப்பீர்களேயானால் நீங்கள் தேவனுடைய பிள்ளையா இருக்க முடியாது. அது உப்பினுடைய தன்மை அல்ல. கெட்டு போகாமல், ஐக்கியத்தை கெட்டு போகாமல் கட்டி காக்கக்கூடிய, பாதுகாக்கக்கூடியது தான் உப்பு. இரண்டாவது, விஷத்தை முறிக்கக்கூடியது. ஒருவேளை ஒரு சகோதரன் தன்னுடைய நண்பனுக்கு விரோதமாக விஷமாக நினைக்கிறான், அவன் இவ்வளவு துரோகி என்று யோசிக்கிறான்.
ஆனால் நீங்கள் அதை பார்க்கிறீர்கள், அந்த காரியங்கள் அவர்களுக்கு துரோகம் அல்ல என்பது உங்களுக்கு புரிகிறது. அந்த நேரத்தில் அந்த இடத்திலே போய் அவர்கள் நினைக்கிறது சரி என்று சொல்லுகிற அளவிற்கு தூபம் போட்டு அவங்க கசப்பையும் விஷத்தையும் அதிகமாக்காதபடி உண்மையை உள்ளதாக பார்த்து, அந்த நெல் அந்நபர் அப்படி அல்ல, உன் மனைவி அப்படி அல்ல, உன் கணவன் அப்படி அல்ல, உன்னுடைய குடும்பம் பிள்ளைகள் அப்படி அல்ல, ஆனால் நீதான் இப்படி நினைக்கிறாய் என்று எடுத்து சொல்லி இருவரையும் ஒற்றுமைப்படுத்தக்கூடிய வேலையை செய்யக்கூடியதுதான் அந்த உப்பினுடைய தன்மை. எப்படி உப்பு விஷத்தை முறிக்கிறதோ அப்படியே விஸ்வ விசுவாசத்திற்கும் தேவனுடைய அன்புக்கும் விரோதமாக எழும்புகிற எல்லா விதமான பகை உணர்வுகளை முறித்து அவர்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய வேலையை, பாதுகாக்கக்கூடிய வேலையை, விஷத்தை அழிக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்வீர்களேயானால் உங்களுக்குள்ளே தேவ ஆவி இருக்கிறார் என்று பொருள். நீங்கள் உலகத்திற்கு உப்பா இருக்கிறீர்கள் என்பது பொருள். எனக்கு அன்பானவர்களை நன்றாய் கவனிக்க வேண்டும். ஆண்டவர் ஒரே வார்த்தையில சொல்லி முடித்து விட்டார், நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள் என்று. உப்பு உருவாக வேண்டுமேயானால் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் சுவை தருகிறீர்கள், பாதுகாக்கப்படுகிறீர்கள், விஷத்தை முறிக்க கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கிறது, உங்களால் குடும்பத்தில் மேன்மையும் ஒற்றுமையும் உருவாகியிருக்கிறது, இதெல்லாம் சரிதான். அதே வேளையில் நீங்கள் உப்பாக உருவாக வேண்டுமேயானால், உப்பு உருவாகிறது எங்கிருந்து? கடல் தண்ணீரிலிருந்து. கடலுக்குள்ளேயே இருக்கிற தண்ணீர் உப்பாய் மாறுவதில்லை. முதலாவது உப்பாக மாற வேண்டுமேயானால் கடலை விட்டு பிரிந்து வெளியே வர வேண்டும். ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், நான் உலகத்தார் அல்லாததைப் போல நீங்களும் உலகத்தார் அல்ல. உலகம் உங்களை பகைத்தால் நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம், அது உங்களை பகைப்பதற்கு முன்னதாகவே என்னை பகைத்து விட்டது என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனபடினால ஒரு மரம் இருக்கிறது, அதை வெட்டப்பட்டால்தான் ஒரு டேபிளாகவோ சேராகவோ அல்லது நம்முடைய பர்னிச்சர்ஸாகவோ உருவாக்கப்பட முடியும். அதே போலதான் உப்பாக மாற வேண்டுமேயானால் கடலுக்குள் மிகுதியாக இருக்கிற தண்ணிலிருந்து கொஞ்சம் பிரிந்து வர வேண்டும், பிரித்தெடுக்கப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, எண்ணாகமம் புஸ்தகத்தை வாசித்து பாருங்கள், இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் ஜாதிகளோடு கலவாமல் தனியே வாசம் பண்ணுகிறவர்கள். தனியே வாசம் பண்ணுவதால் ஏற்படுகிற நிலை என்ன? அந்த வயலுக்குள் கட்டப்பட்ட கொஞ்சம் தண்ணீரை சூரிய வெப்பத்தினுடைய மிகுதியினாலே அந்த தண்ணீர் தன் நிலையை தன்னுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய கட்டித்தன்மை அதிகமாகி உப்பு உருவாகிறது. ஆகவே தான் மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை வாசித்து பாருங்கள். ஆனாலும் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேலே நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லுகிறார்.
எங்கே நீதியின் சூரியன் உதிக்கும்? திருச்சபையில் தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற இடத்துல தேவனுடைய மகிமையான வெளிச்சம் உதிக்கிறதை பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பானவர்களே, அந்த தேவனுடைய வார்த்தைக்குள் கட்டுப்பட்டு இருக்கும் பொழுதுதான் நம்மேலே இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமை உதிக்கிறதை பார்க்க முடிகிறது. உடனே அந்த நிலை மாறி உப்பாக மாற்றம் மாற்றம் அடைகிறது. வார்த்தைகளை கேட்கிற அன்புக்குரியவர்களே, நாம் கடல் தண்ணீரில்தான் உப்பாக முடியும். நாம் உலகத்தில் இருந்தால்தான் தேவனுக்காய் பிரகாசிக்க முடியும். அதே வேளையில் உலகத்திலிருந்து வேர் பிரிக்கப்பட வேண்டும். மூன்றாவது, நீதியின் சூரியனுடைய வெளிச்சம் கிறிஸ்துவனுடைய முகத்தில் பிரகாசிக்கிற வல்லமையான அந்த வசனத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். இப்படிப்பட்ட தன்மைகள் இருந்தால்தான் நாம் உப்பாக மாற முடியும். அப்படி உப்பாய் மாறுகிற பொழுது நாம் சுவை தருவோம், பாதுகாப்போம், விஷத்தை முறிப்போம், மற்றவருக்கு புரோஜனமுள்ள கருவியாக வாழ்வோம். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களை பார்த்து சொல்லுகிறீர், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த உப்பினுடைய தன்மை சுவை தரக்கூடிய விசேஷமான கிருபை, அநேகருடைய உடைந்து போனவருடைய பாதுகாக்கக்கூடிய கிருபை, விஷத்தை முறிக்கக்கூடிய கிருபை எங்கள் வாழ்க்கையில் அதிகமாய் தருவீராக. எங்கள் பூமிக்கு உப்பாயிருந்து கிறிஸ்துவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக எங்களை மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். எல்லா விதமான கசப்பும் வைராக்கியங்களும் மாறி போகட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.